ஏழைகள் வாழ நீ செய்த யாகம்.
அவர்கிட்ட வந்து நம்ம குறைய சொல்லும்போது அது ஒரு தீர்த்து வைப்பாரோ வைக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம் போது நமக்கு என் அப்பா கிட்ட நான் சொல்லிட்டேன், அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் இருக்கு.
என்னவென்று எங்கே சொல்வே.
இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவரோட புகழும் அவருடைய இதுவும் என்னைக்கு இருந்துன்னு தான் இருக்கும். இந்த கோயிலில் அதிக மக்கள் வந்துன்னு தான் இருப்பாங்க.
நீ செய்த தியாகம் எங்கே?
அவர் உயிரோடு இருக்கும்போது சாப்பாடு போட்டுட்டு இருந்ததுன்றதையும் தாண்டி இன்னைக்கு அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமும் வர்ற ஏழை ஜனங்களுக்கு இன்ன வரைக்கும் பசியை போக்கிட்டு இருக்கிறாருன்னா அது பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஸ்கேன் எடுத்து பண்ணு.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
எங்க முதலாளின்னு ஒரு படம், அவர் படம் கோபி செட்டிபாளையத்தில் ஷூட்டிங்க. பாட்டு கால் உழுவ போனோங்க. அப்பா அம்மா கால் உழுவுங்கன்னு யாரு கால் உழுவாத அப்படின்னு சொன்னேன். ஒரு நல்ல மனுஷன் கோயிலில் வந்து.
அவர் ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய கண்ணில் உண்மை உயிர் தெரியும் பாருங்க, உண்மையுமே பேசுவார். உலகத்துக்கே ஒரு நல்வழி காமிக்கிற ஒரு பொக்கிஷத்தை.
எம்ஜிஆருக்கு அப்புறம் அவர் எழுதின பாட்டு அவருக்கு மட்டும்தான் அது. அதாவது இதுக்காக தான் எழுதினாங்க பொழுது அன்னைக்கே அவருக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.
இன்னைக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு தான் வந்திருக்கோம். நினைவிடம்னு சொல்றதை விட கோயில்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும். ஏன்னா இந்த நினைவிடத்தை இப்ப எல்லோரும் கோயிலா தான் பாக்குறாங்க. இங்க வர தே.மு.தி.க தொண்டர்கள், விஜயகாந்த் ரசிகர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்களும் விஜயகாந்த கடவுளா வணங்குறத பார்க்க முடியுது. தினமும் காலை மாலைன்னு 2 வேளை இங்க அவருக்கு பூஜைகள் செய்யப்படுது. விஜயகாந்த ஆத்மார்த்தமா வணங்குறவங்க பலர் இங்க வந்து வேண்டுதலை வைக்கிறாங்க. அந்த வேண்டுதல்கள் நிறைவேறினா திரும்பவும் வந்து நன்றியோட வணங்கிட்டு போறதாவும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, கேப்டன் விஜயகாந்த் இன்னைக்கு அரசியலை தாண்டி எல்லோரும் மனசுலயும் வாழ்ந்துட்டு இருக்காருன்னா அதுக்கு அவர் வாழ்ந்த காலத்துல ஏழை மக்களுக்கு வழங்கிய அன்னதானம் தான் முக்கிய காரணம்னு சொல்லலாம். அவர் இறந்த பிறகும் இந்த இடத்துல தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோருக்கு அன்னதானம் போடுறாங்க திருமதி premalatha vijayakanth. தே.மு.தி.க அலுவலகத்துல அமைஞ்சிருக்க இந்த நினைவிடத்துக்கு தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து போறாங்க. இங்க வைக்கப்பட்டிருக்க அவரோட புகைப்படங்கள், அவர் பயன்படுத்திய பிரச்சார வாகனம், ஜானகி அம்மா விஜயகாந்துக்கு வழங்கிய எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வாகனம்னு எல்லாத்தையும் ஒருவித கனத்த இதயத்தோட பார்த்துட்டு விஜயகாந்துங்கிற நல்ல தலைவர் நம்ம கூட இல்லையேங்கிற ஆதங்கத்தோட போறத நம்மளால பார்க்க முடியுது.
அவருடைய கேரக்டர் பிடிக்குங்க மெயினாக. அவருடைய தைரியமும் தன்னம்பிக்கை, அவருடைய ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
அவரோட கேரக்டர் மெயினாக பிடிக்குங்க எங்களுக்கு.
அவரோட இழப்பு வந்து ரொம்ப பேரிழப்பாக தான் தெரியுது எங்களுக்கு.
ஆமாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒரு மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தாலும் இருந்திருக்க வேண்டிய ஆள்.
அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவருடைய வந்து அந்த நல்லது செஞ்சது அது எதுவுமே வெளியே வரல.
எதுவுமே வெளியே வரல. அவர் போன பின்னாடி தான் ஜனங்களுக்கு பாதி பேருக்கு அறிமுகம் இதானது.
அவர் இறந்த பின்னாடி தான் அது தெரியும். ஆமாம், உலகமெல்லாம் தெரிஞ்சு அவருக்கு விடாத கண்ணீர் விடாதீங்களே இல்லைங்க. நாங்கெல்லாம் அப்படி ஒரு வேதனைப்பட்டோம். எங்கள் அண்ணன் இறந்ததுக்கோசரம் அப்படி ஒரு வேதனைப்பட்டோம். எங்களுக்குலாம் அப்படி ஒரு அவர் உயிர் எங்களுக்கு. அவர் ஒவ்வொரு படத்துலையும் அவருடைய கண்ணில் உண்மை உயிர் தெரியும் பாருங்க, உண்மையுமே பேசுவார். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுக்கோசரமே இப்போ இத்தனை 2 பஸ்ஸுக்கார கூட்டிகிட்டு அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துக்கிறேன். காலையிலேருந்து அம்மாவை பார்த்துட்டு இவரையும் வந்து பார்த்துட்டு போகணும், இவருடைய கோயிலில் வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த நம்பிக்கையோட காலையிலேருந்து நான் கும்பிடிக்க வச்சு வந்துக்கிறேன். வண்டிக்கார கூட வரமாட்டேன்னு சொன்னார், டிராஃபிக் போக முடியாதுன்னு.
எவ்வளவோ இப்போ இதெல்லாம் ரிஸ்க் எடுத்து பிரச்சனை பண்ணி வந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக போக முடியும், போவோம், அவர் வழி காமிப்பார், நம்மளுக்கு வழி விடுவார், டிராஃபிக் மீறி நம்ம அவரை பார்ப்போம், நீ நடுப்பலாம் வண்டி நான் சொல்லி கூப்பிட்டு வந்தோம். அப்படி எங்களுக்கு உயிரை வரும். அவர் ஒவ்வொரு படத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் பேசுனது, ஒவ்வொரு இந்த கட்சி விஷயத்துல பேசுனது எல்லாமே வந்து மக்களுக்காகவே பேசினாரு. மக்களுக்காகவே வாழ்ந்தவர்.
ஏழை எளிய மக்களுக்கு அவர் ஒரு உறுதுணை. அவர் நடிப்புலேயே ஆகட்டும் அவருடைய கேரக்டர்லேயே ஆகட்டும் ஒரு உறுதுணையாக இருந்து மறைஞ்சதுல ஒரு பெரிய இது பேரிழப்புன்னு சொல்லலாங்க.
இழப்பு
அதாவது ஒரு நேரத்தில் வந்து சுனாமி வந்து அடிச்சது இல்லை, அது மாதிரி இவர் வந்து சுனாமி வந்து அடிச்சு தான் அடிச்சு போச்சு.
உலகத்துக்கே ஒரு நல்வழி காமிக்கிற ஒரு பொக்கிஷத்தை அந்த கடவுள் இப்படி பாதியில பறிச்சு போன
ஒரு இது அதாவது வந்து 100க்கு 75% விவசாயிகளுக்கு இவர் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் விவசாயின்னாவே கொஞ்சம் அவர் நல்லா இது பண்ணுவார், ஸ்கேர் எடுத்து பண்ணுவார்.
அவர் உயிரோட இருக்கும்போது சாப்பாடு போட்டுட்டு இருந்ததுன்றதையும் தாண்டி இன்னைக்கு அவர் மறைஞ்சதுக்கு அப்புறமும் வர்ற ஏழை ஜனங்களுக்கு இன்ன வரைக்கும் பசியை போக்கிட்டு இருக்கிறாருன்னா அது பெரிய விஷயம் இல்லைங்களா? யாரால செய்ய முடியும்? சாப்பாடு போடுறாங்க, இப்போ வரைக்கும் போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு மதியம் எங்க ஊர்ல இருந்து வந்த ஜனங்களே சாப்பிட்டு போயிருக்காங்க. நாங்க டிராபிக்ல மாட்டிக்கிட்டதுனால எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காத போச்சு.
டெய்லியுமே மதியானம் 1 மணிக்கு 3 மணி வரைக்கும் வந்தாக்கா 2:30 மணி வரைக்கும் சாப்பாடு உண்டு. டெய்லியும் அம்மா வராங்க, அவங்க கையாலேயே தொடங்கி வைக்கிறாங்க. அவர் விட்டுட்டு போனதை அந்த அம்மா தொடர்ந்து செய்கிறாங்க. இன்னுமே அவங்களுடைய பசங்களும் செய்கிறாங்க. அது இன்னும் பெரிய விஷயம். ஏன்னா எல்லாம் ஒரு குடும்பத்தில் எல்லாத்துக்குமே அந்த எண்ணம் ஆர்வம் வருங்கிறது சொல்ல முடியாது. அவர் விட்டுட்டு போனதை அந்த பசங்க தொடர்ந்து வழி செய்யணும்னு வந்து சொல்கிற தொடர்ந்து செய்கிறாங்க பார்த்தீங்களா? அது பெரிய பெரிய விஷயம். நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து பார்த்துட்டு போனோம், அது சாப்பிட்டு போனோம். அம்மா கிட்ட ஆஃபீஸ்லாம் போய் ஃபோட்டோ பிடிச்சிக்கிட்டு அவர் ஜானகி அம்மா அவர் கொடுத்த பிரசாரம் எடுத்து கொடுத்த கார் நின்று ஃபோட்டோ பிடிச்சிட்டு போனோம். எல்லா இடத்துலையும் கூட்டிட்டு போய் காமிச்சாங்க. நல்லா எங்களுக்கு ஒரு நாங்கள் வந்து மத்தூர் ஒன்றியத்துலேருந்து தெற்கு கிளையிலேருந்து வந்தோம்னு சொன்னோம். நல்லா கூட்டிட்டு போய் எல்லாமே செஞ்சாங்க. என்ன ஒன்று, அவர் உயிரோட இருக்கும்போது நான் வந்து நேரடியாக பார்க்க ஆஃபீஸுக்கு வந்து அவர்கிட்ட வந்து பேச முடியாத போனது எங்களுக்கு பெரிய வருத்தமாக போச்சு. இப்போ வந்து அதான் எங்களுக்கு பெரிய வேதனையே.
வணக்கம், நான் கோவிலம்பாக்கத்துலேருந்து வரேன். இப்போ நம்ம கேப்டனை பார்த்துட்டு மனசு ஃபுல்லாக ஒரே இதுவாக இருக்கும்போது இங்கே வந்து கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு இருந்து போனால் அது ஒரு நிம்மதியாக இருக்குது. நமக்குன்னு நிறைய சொந்தம் பந்தம் எதுவுமே இல்லாத இது இருக்கிறதுனால அவர்கிட்ட வந்து நம்ம குறைய சொல்லும்போது அது ஒரு தீர்த்து வைப்பாரோ வைக்கலையோ அது அப்பாற்பட்ட விஷயம்னும் போது நமக்கு என் அப்பா கிட்ட நான் சொல்லிட்டேன், அவர் பார்த்துப்பாரு அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமும் மன நிறைவும் இருக்குது. அதனால தான் இன்னைக்கு வந்தேன்.
அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் சமாதி ரொம்ப பார்க்கணுன்றதுக்காகவே இன்னைக்கு வந்து பார்த்துட்டு போகிறேன். வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரை சமாதி வந்து பார்க்கக்கூடாதுன்னு இருந்தோம். ஏன்னா அவர் நேர்லெல்லாம் பார்த்துருக்கேன் நான் ஷூட்டிங்கில் ஒரு தரம். ஆனால் இப்போ வந்து சமாதி பார்க்க மனசு இல்லாதனால இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து பார்க்கணும்னு தோணுச்சு, வந்து பார்க்குறேன். caption prabhakaran ரொம்ப பிடிக்கும். அது நிறைய முறை பார்த்துட்டேன் நான். வீடியோ போட்டு வீட்டில் கேசட் போட்டு வீட்டிலே பார்த்துருக்கேன். நிறைய முறை பார்த்துருக்கேன். இந்த படம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
மதுரையிலேருந்து வரோம்.
மதுரையிலேருந்து
அவரை ஐயாவை பார்க்கணுன்னு வந்தோம். முக்கால்வாசி எங்கள் ஊரில் விஜயகாந்த் படம் தான்.
ஒரு படம்
விஜயகாந்த் ரசிகர் தான் முக்கால்வாசி. தச்சூர் கோட் ரோட்டில் நாங்கள் கடை வச்சுருந்தோம் ஒரு 20 வருஷம் முத. அப்போ அங்கே கடைக்கு முன்னாடி வந்தார், பார்த்துருக்கோம். அங்கே வாழைத்தோப்பெல்லாம் இருக்குல்ல அவருக்கு, அதெல்லாம் தெரியும். நாங்கள் முதல்ல இங்கே பொன்னேரில் தான் இருந்தோம். அவர் இறந்து எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டம்,
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்க்க வரணும்னு நினச்சி வந்தோம், பார்க்க வரணும்.
எவ்வளோ படம் பார்ப்பேன் நான், ஓடுவேன். எங்கள் அம்மாலாம் திட்டுவாங்க, ஏடி பார்த்து படத்தே போய் போய் 10 வாட்டி பார்க்குறீங்க வரீங்க. எனக்கு ரொம்ப இஷ்டம். அப்படி இந்த பிள்ளை இல்லாத எனக்கு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
பேர் அன்பரசன். அவருக்கு படிக்கும்போது அவர் ரசிகர் மன்றம் ஆரம்பித்து அன்னதானம்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் சினிமா சான்ஸ் தேடி அவர் வீட்டுக்கு தேடி வந்திருக்கேன். அவர் கையாலே சாப்பாடு வாங்கியிருக்கேன். அவர் வீட்டுக்கு போயிட்டு பண்ருட்டி அன்பரசன்னா தெரிகிற காலம் ஒரு டைம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு அவங்க உள்ளவங்களுக்கு எனக்கும் கருத்து இருப்பதுனால கொஞ்சம் வெளியே வந்தேன். இருந்தாலும் அங்கே உள்ளே அவர் விட்டு எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் சரி அவர் பார்க்காம போக மாட்டேன். அவர் வீட்டு பக்கத்துலேயே தான் நான் ஒரு 5-6 வருஷம் இருந்தேன். அப்பயும் அவர் டெய்லி அவர் பார்த்துட்டு தான் இருப்பேன். எங்கள் ஊருக்கு ஓட்டு கேட்க வந்தாலும் சரி, எந்த டைம் வந்தாலும் சரி, அவரை வந்து பார்க்காம இருக்க மாட்டேன். அவர் இறந்த அன்னைக்கு இன்றைக்கி ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஒரு வருஷத்தில் நானும் 2 ட்ரிப்பு வந்துட்டு போயிட்டேன். இப்போ திருப்பி அவர் நினைவு என்னைக்கு இருந்தாலும் அவர் டிவியில் பார்த்தாலும் கண்ணு கலங்க நிலைமைக்கு நாளாக இருக்கும். அதான் சார், அவர் இருந்திருந்தாருன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும், எல்லாமே நல்லா இருந்திருக்கும். அது ஆண்டவன் தான்.
இல்லை, ஏழைகளுக்கு அதிகமாக உதவி செய்வார். இருந்தாலும் ஏழைகளுக்கு நல்லா செய்வார். அந்த ஒரு இது அவர்கிட்ட எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கோவம் இருக்கும், இருந்தாலும் அந்த இடத்துல குணம் இருக்குது. என்ன இவ்வளோ கோவப்படுறேன்னு ஒரு டைம் நான் யோசிப்பேன். அப்புறம் அவரை பற்றி தெரிய தெரிய சரி கோவம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும் அப்படின்ட்டு நான் அதனால அவருக்கு பிடிக்கும்.
இன்றைக்கி அவர் டிவியில் வந்து அவர் நிகழ்ச்சி இப்போ சூப்பர் சிங்கரில் அவரோட இது ஓடும் போது இன்றைக்கி அதை கேட்கும் போது எங்களுக்கு கண்ணெலாம் கலங்கின்னு தான் இருக்குது. அவருடைய ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் நம்ம ஆடின சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா தான் எங்களுக்கு வேதனையாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி அதை நினச்சி நினச்சி வேதனைப்பட்டு தான் இருக்கும். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அவரோட புகழும் அவரோட இதுவும் என்றைக்கு இருந்துன்னு தான் இருக்கும். இந்த கோயிலில் அதிக மக்கள் வந்துன்னு தான் இருப்பாங்க. இது யாராலையும் தடுக்கவும் முடியாது, யார் நினச்சாலும் மாற்றவும் முடியாது. இது ஆண்டவனுடைய அவருக்கு கொடுத்த, எங்களுக்கும் அவருக்கும் ஆண்டவன் கொடுத்த கிஃப்ட்டு அது. பிடிச்ச படம் அப்படின்னு கிடையாது சார், எல்லா படமும் அவர் பிடிச்ச படம் தான் சார், எல்லாமே சரி.
அவரோட பாட்டுங்கெல்லாம் நல்லா இருக்கும். அவரை வச்சு பாட்டுங்கெல்லாம் நல்லா இருக்கும்.
அது எம்ஜிஆருக்கு அப்புறம் அவர் எழுதின பாட்டு அவருக்கு மட்டும்தான் அது. இன்றைக்கி எல்லா இடத்துக்குமே வந்து அந்த பாட்டு எல்லாருக்குமே அது யூஸ் பண்ணின்னு உட்காந்துருக்காங்க. அது காலத்துக்கு அவருடைய இதில் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
இப்போ எப்படி இளையராஜா பாட்டு வந்து எங்கே கேட்டாலும் நம்மளால மறக்க முடியாதோ, அதே மாதிரி இவரோட சாங்ஸை கேட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக இவர் தான், அது மறக்கவே முடியாது.
அதாவது இதுக்காக தான் எழுதுனாங்க பொழுது அன்னைக்கே அவருக்கு யதார்த்தமான ஒரு விஷயம். அந்த நல்ல குணத்துக்கு இன்றைக்கி எங்கேயோ போய் நிற்கிற நிலைமைக்கு இன்றைக்கி ஆண்டவன் கொடுத்துருக்கான். அது பெரிய கிஃப்ட்டு. அது அதை நாங்கள் வந்து காலகாலத்துக்கும் அதை அவருடைய பேரும் அவருடைய இதுவும் நினச்சிருக்கோம்.
கண்டிப்பாக இருப்பார், அதை மறக்க முடியாது.
இல்லைன்னா இன்றைக்கி எவ்வளோ சமாதி இருந்தாலும் இன்றைக்கும் அந்த கோயிலில் வந்து இந்த கோயிலில் வந்து கற்பூரம் கொளுத்தி வத்தி ஏற்றி விபூதி ஏற்றின்னு வரோன்ற போது அப்போ எந்த அளவுக்கு அவர் மனசில் வந்து ஆண்டவன் மாதிரி நினச்சிருக்கிறவங்க மக்கள் மனசு நினச்சிருக்காங்கன்றது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? அந்த குணத்துக்கு தான் இன்னைக்கு தேடி எல்லாரும் வந்துன்னு இருக்காங்க. இல்லைன்னா இந்த ஒரு வருஷத்தில் வந்து ஒரு 6 மாதம் வருவாங்க போயிடுவாங்க. ஆனால் இன்னும் வருஷம் வருஷம் டெய்லி கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கும் போது அது கோயிலாக தான் பார்க்குறாங்க ஒழிய அது ஒரு இதாக பார்க்கல.
அது இப்போ சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் அவரோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு இன்னும் நல்லா பண்ணாங்கன்னா அது பார்க்கறதுக்கு ஒரு நல்லா இருக்கும், இன்னும் அழகாக இருக்கும் இந்த இடம் பார்க்கறதுக்கு.
அது அதுதான் இப்போ அருங்காட்சி மாதிரி ஒரு இது செட் பண்ணாங்கன்னா அன்னி பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
செட் பண்ணாங்கன்னா
அது இப்போ லேட்டஸ்ட்டாக
இன்னும் அதான் சொன்னேன், அவர் யூஸ் பண்ண பொருள் அவர் சம்மந்தப்பட்டது எல்லாம் ஒரு அது மாதிரி பண்ணாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன் இது ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டாங்களே, அதை இன்னும் நல்லா ஃபோட்டோஸ்லாம் போட்டு எப்படி நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா, இடத்த நல்லா இன்னும் பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு நினைவு மண்டபம் இன்னும் நல்லாயிருக்கும். அவர் சம்மந்தப்பட்ட.
இன்றைக்கி காசு உள்ளவங்க இப்போ ஆட்சியில் உள்ளவங்க அவங்களுடைய தலைவருக்கு அவங்களோட எல்லா அருங்காட்சி பண்ணும்போது அதில் சம்பாதிக்காமல் தன்னுடைய காசில் வச்சு இன்றைக்கி எல்லாமே செய்கிறாங்களோ அதேமாதிரி இன்னும் கொஞ்சம் செஞ்சாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதுதான் இந்த கோயிலோட சிறப்பாகும். இன்னும் இப்போ இந்த உலகம் அழிகிற வரைக்கும் அந்த கோயிலோட சிறப்பு இருந்துட்டு தான் இருக்கும். அது யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது.
மேலே இருக்கிற கடவுளெல்லாம் என்ன ஒரு 50 வருஷம் அவருக்கு வாழ்க்கை கொடுத்துருந்தா தமிழ்நாடு எல்லாம் சிறப்பாக இருந்திருக்கும். எங்க முதலாளின்னு ஒரு படம், அவர் படம் கோபி செட்டிபாளையத்தில் ஷூட்டிங்க. பாட்டு கால் உழுவ போனவங்க, அப்பா அம்மா கால் உழுவுங்கன்னு யாருக்கால் உழுவாத அப்படின்னு சொன்னேன். ஒரு நல்ல மனுஷன் கோயிலில் வந்து வயிறு நம்ம சாப்பிட்டு என் சொந்த ஊருக்கு போகிறேங்க.
என் பேர் ஷாகுல் மீது, காரைக்குடி. இப்போ காரைக்குடிலேருந்து வந்திருக்கோம். தலைவரை பார்க்க தான் வந்தோம். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், நல்ல மனசு. அவரோட இடத்துல எத்தனையோ பேர் நல்லா இருக்குங்க. அவரை நம்பி வந்தவங்க நல்ல ஒரு கொடுக்குற மனப்பான்மை உள்ள மனுஷன். காலம் அவரை வந்து இன்னும் கொஞ்ச நாள் வாழ வச்சிருக்கலாம், வாழ முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ இறந்துட்டாப்புல. ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் இன்னும் ஏழை மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்கும்.